சகரியா கொஞ்சம் பின்னாடி திரும்பி பார்த்தாரேயானால் 100 வயசுல ஒரு ஆபிரகாமை பார்க்கலாம். தெய்வம் அவனுக்கு செஞ்ச அற்புதத்தை பார்க்கலாம். தெய்வம் அவனுக்கு செஞ்ச மகிமையை பார்க்கலாம். செத்து போன கற்பத்தின் நடுவே, செத்து போன சரீரத்தின் நடுவே ஒரு ஜீவனை பிறப்பித்த ஒருவர் இருக்கிறார். அவனுடைய பின்னணியத்தை திரும்பி பார்த்தா அன்னைக்கு தான் ஆபிரகாம் இருக்கிறார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையை கொஞ்சம் திரும்பி பார்ப்பாரே ஆனால் அவருக்கு ஒரு காரியம் புரியும். ஆபிரகாமுக்கு செய்தவர் எனக்கும் செய்வார். ஆபிரகாமுக்கு 100 வயசுல அவரால் பிள்ளை கொடுக்க முடியும்னா அவராலையும் என்னை அவரால் எனக்கும் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கை வரும். ஆனால் அவன் வார்த்தையை எங்கே கொண்டு போயிட்டான்னா அவன் சிந்தையில் கொண்டு போயிட்டான். இன்னைக்கு ஒரு காரியத்தை சொல்லவா உங்களிடத்துல? நீங்கள் இதே கேப்ரியல் தூதன் தான் மரியலிடத்துலையும் வார்த்தையை கொண்டு போய் சொல்றாரு, நீ பரிசுத்த ஆவியினால கருவுற்று ஒரு பிள்ளையை பெற்றெடுப்பன்னு. ஆனால் அந்த வார்த்தையை அவ சிந்தையில வைக்கல, அவ இருதயத்துல வச்சா. அறிவுக்குள்ள வருகிற வார்த்தைக்கும் இருதயத்துக்குள்ள வருகிற வார்த்தைக்கு வித்தியாசம் உண்டு. அறிவுக்குள்ள ஒரு வார்த்தையை வைப்பீங்கன்னா அது நடக்குமா நடக்காதேங்கிற யோசனை வரும். ஆனா இருதயத்துக்குள்ள வைப்பீங்கன்னா, ஆவிக்குள்ள வைப்பீங்கன்னா அந்த வார்த்தை ஜீவனாய் உள்ள போய் அது அற்புதத்தை வெளியே கொண்டு வரும்.